உறவுகளுக்கு அன்பு வணக்கம். DILSHI Amshika ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகத்தையே குற்றவாளி என அடையாளம் காட்டி அல்லது படம் பிடித்து காட்டி ஒரு காம கொடூரனின் சுயரூபத்தை வெளிக்கொணர்வதற்காக தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்ட அல்லது உயிரையே தியாகம் செய்த ஒரு அப்பாவி சிறுமி. கொழும்பு கொட்டஹென கல்பத்த பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற அடுக்குமாடி குடியிருப்பொன்றில் 5வது மாடியிலிருந்து கடந்த 29ஆம் தேதி இந்த சிறுமி DILSHI Amshika கீழே குதித்து தற்கொலை செய்து கொள்கின்றார். இது ஆரம்பத்திலே தற்கொலையாக பார்க்கப்பட்டாலும் கூட அந்த பெண்ணின் மரணத்திற்கு பின்னர் அந்த சிறுமியின் பெற்றோர் வெளிப்படுத்திய சில விவரங்கள், சில உண்மைகளை செய்தி வாயிலாக அறிய வரும் பொழுது எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இருக்கின்ற அல்லது கேவலமாக நடந்து கொள்கின்ற ஒரு சமூகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் என்றதை நினைக்கும் பொழுது உண்மையிலேயே ஆத்திரமும் வெறுப்பும் கலந்த ஒரு மனநிலையோடு ஒரு மகளை பெற்ற தகப்பனாக என்னுடைய மகளை இந்த சமூகத்தில் பயமின்றி நாளைக்கு எவ்வாறு நான் அனுப்புவேன் என்ற ஒரு கேள்விக்குறியோடு இந்த காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கின்றேன். ஓகே, இலங்கை தமிழ் சமூகத்திடையே மிகவும் பின்தங்கிய வாழ்க்கையோடு அனுதினமும் போராடி வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வதென்றால் நிச்சயமாக அது எங்களுடைய மலையக உறவுகள் தான். 200-250 ஆண்டுகளாக இவர்களுடைய விடியலுக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய விடியலை யாருமே இதுவரை காட்டவில்லை. எந்த அரசியல்வாதியும் இவர்களுக்காக பொது நலத்தோடு முயற்சித்ததில்லை. ஆனால் இப்பொழுது அந்த சமூகத்திலே மாற்றம் என்ற ஒரு விஷயம் உருவாயிருக்கின்றது. எது மூலமாக? கல்வியின் மூலமாக. ஏனென்றால் கல்வி என்ற ஆயுதத்தின் மூலமாக எதையும் மாற்றலாம் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்குள்ளே பிறந்திருக்கின்றது. இவ்வாறு ஒரு மனநிலையை கொண்ட பெற்றோர் தங்களுடைய பிள்ளையை, மகளை மேலதிக கல்விக்காக அந்த குழந்தையை கொழும்பில் பிரபலமான ஒரு பாடசாலையிலே சேர்த்து விடுகின்றார்கள். ஆனால் அங்கு இருக்கின்ற ஒரு கணித ஆசிரியர் கல்விக்கு பதிலாக இந்த சிறுமியை தன்னுடைய காம இச்சைக்காக பயன்படுத்தி இருக்கின்றார். சித்திரவதை தாங்க முடியாத இந்த சிறுமி ஆரம்பத்தில் கோழையாக மாறி வீட்டுக்குள்ளே குறுகி கிடக்கவில்லை. இந்த பெற்றோரிடம் கூறி, தன்னுடைய பெற்றோரிடம் இந்த விஷயமாக கூறி போலீசிலே முறைப்பாடு செய்து அந்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்.
இந்த பாடசாலை சமூகத்திற்கு இந்த பெற்றோர் ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இவ்வளவு தவறு நடந்த பிறகும் அந்த ஆசிரியர் மீது சட்ட ரீதியாகவோ அல்லது பாடசாலை ஒழுக்காற்று நடவடிக்கையின் மூலமாகவோ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருப்பது இந்த பெற்றோருக்கு தாங்கள் ஒரு தோல்வியை சந்தித்ததாக உணர்ந்திருக்கின்றார்கள். இந்த இடத்திலே இந்த பெற்றோருடைய மனநிலையை உண்மையிலே நான் பாராட்டுகின்றேன். ஏனென்றால் பொதுவாக பெண் பிள்ளைகளுக்கு ஏதாவது பாலியல் சார்ந்த ஒரு தீங்கு ஏற்படும் போது இந்த பெற்றோர் அதிகமாக அதை மறைக்க பார்ப்பார்கள். ஏனென்றால் அந்த பெண் பிள்ளையுடைய எதிர்காலத்திற்கு அது நல்லதில்லை என்ற ஒரு காரணத்திற்காக. ஆனால் இந்த பெற்றோர் தைரியசாலிகள். இந்த பெற்றோர் வெளிவந்து இந்த பாடசாலை சமூகத்திடம் இதை கூறியதும் போலீசிலே முறைப்பாடு செய்ததும் தங்களுடைய ஒற்றை குழந்தைக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. அதை அனைவரும் மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். அந்த சிறுமி போன்று எத்தனையோ சிறுமியரை அந்த கயவன் அந்த பாடசாலையிலே பயன்படுத்தி இருக்கலாம், பயன்படுத்தி இருக்கக்கூடும். அந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்காகவும் தான் இந்த சிறுமியும் சிறுமியின் பெற்றோரும் குரல் கொடுத்தது, முயற்சித்தது. ஆனால் அந்த பாடசாலை சமூகம் இவர்களுக்கு வழங்கிய பதில் என்ன தெரியுமா? இந்த ஆசிரியரை காப்பாற்றவும், தங்களுடைய பாடசாலையின் சுயமரியாதையை காப்பாற்றவும், தங்களுடைய பாடசாலையின் புலமை பரிசில் பெறுபேற்றுகளுக்கு தீங்கு வரக்கூடாது, அவமரியாதை வந்துவிடக்கூடாது, தங்களுடைய பாடசாலை ஓலெவல் ரிசல்ட்டுக்கு அவமரியாதை வந்துவிடக்கூடாது, கீர்த்தி கெட்டுவிடக்கூடாது, ஏலெவல் ரிசல்ட்ஸுக்கு கீர்த்தி கெட்டுவிடக்கூடாது, மாணவர்கள் சேரும் தொகையில் வீழ்ச்சியடையும் பாடசாலையின் நட்பெயருக்கு களங்கம் விளையும் என இந்த பாதிக்கப்பட்ட சிறுமியை ஒரு மனநிலை சரியில்லாத சிறுமி என குறிப்பிடும் அளவுக்கு கேவலமாக கீழ்த்தரமாக நடந்திருக்கின்றது இந்த பாடசாலை சமூகம். நான் நினைக்கின்றேன் அந்த பாடசாலையில் அதிபர் ஆசிரியர்களுக்கு வீட்டிலே பிள்ளைகள் இல்லையோ தெரியவில்லை. இவ்வாறு நடத்தியதால் விரக்தி அடைந்த இந்த பெற்றோர் இந்த சிறுமியை அந்த பாடசாலையிலிருந்து விலத்தி கொண்டு, ஏனென்றால் சில விஷயங்களிலே சில அதிகாரத்தோடு எங்களோடு போராட முடியாது, அதிலிருந்து விலகி வந்து இன்னும் ஒரு பாடசாலைக்கு இந்த சிறுமியை சேர்த்திருக்கின்றார்கள். சேர்த்த இடத்திலே அந்த பாடசாலையிலிருந்து அருகில் இருக்கின்ற ஒரு தனியார் வகுப்புக்கு இந்த குழந்தை சென்றிருக்கின்றார். அங்கு கல்வி கற்றுக் கொடுத்த அந்த தனியார் வகுப்பிலே கற்பித்த ஆசிரியன் ஏற்கனவே அந்த சிறுமி இருந்த பாடசாலையில், விலகி வந்த பாடசாலையில் இந்த சிறுமியை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கி அந்த ஆசிரியனின் நண்பன் ஒருவன். இந்த ஈனப்பிறவி என்ன செய்திருக்கு என்று சொன்னால், இந்த மாணவியை வகுப்பிலே நிற்கச் சொல்லி போலீசிலே கேஸ் இருக்கின்ற நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சிறுமி என அவமானப்படுத்தி, அதாவது தன்னுடைய நண்பனை நல்லவனாக காட்டிக்கொள்வதற்கும் இந்த சிறுமியின் மேலே ஒட்டுமொத்த பிழையையும் இந்த சிறுமியின் மீது திணிப்பதற்கும் எத்தனித்திருக்கின்றான் இந்த தனியார் வகுப்பு நடத்துகின்ற இந்த ஆசிரியரும் கூட. ஸோ இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த சிறுமியை இந்த பாடசாலை சமூகம், அதாவது புதிதாக சேர்ந்த பாடசாலை சமூகமும் ஒரு விதமாக பார்க்க ஆரம்பித்து விட்டது. இந்த சிறுமிக்கு இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. குற்றம் நடந்து தண்டிக்கப்பட்டது நான், குற்றவாளி இன்னுமே சட்ட ரீதியான எந்த நடவடிக்கையும் இல்லாமல் சுதந்திரமாக இருந்து கொண்டிருக்கின்றான். அவனுடைய குற்றத்திற்கான எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல், மனசாட்சியே இல்லாமல் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஆனால் அனைத்து சித்திரவதையையும் அனுபவித்த நான் இந்த சிறிய வயதிலே, 15 வயதிலே மேலும் மேலும் என்னையே ஒரு மனநிலை சரியில்லாத ஒரு சிறுமியாகவும் பெண்ணாகவும் நானே குற்றம் செய்ததாகவும் இந்த சமூகம் கூறுகின்றதே என்ற வெறுப்போடும் மனவிரக்தியோடும் கடந்த 29ஆம் தேதி தற்கொலை செய்து கொள்கின்றார். ஆகவே இந்த சிறுமியின் மரணத்திற்கு, இந்த சிறுமியின் தற்கொலைக்கல்ல, கொலைக்கு காரணம் அந்த ஆசிரியரும் அந்த பாடசாலை சமூகமும். எங்கள அதை பொதுவாக எங்களுக்குள்ளே ஒரு விஷயம் இருக்கின்றது என்னவென்று சொன்னால், சில நிரபராதிகளை குற்றவாளிகளாக நாங்களே தீர்ப்பிட்டு விடுவோம். அது அந்த நிரபராதிகளை அவர்களுடைய மனநிலையை எந்த அளவு பாதிக்கும் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்ப்பதில்லை. எவ்வாறு ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து ஒரு சிறுமியை தற்கொலைக்கு தூண்டி கொன்றே விட்டது. ஆனால் இந்த பெற்றோர், திருப்பியும் சொல்கின்றேன், இந்த பெற்றோரை பாராட்டுகிறேன். இந்த பெற்றோர் தைரியமாக முன்வந்து இன்னும் இந்த சிறுமியுடைய மரணத்திற்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமூகத்தை சார்ந்த உண்மையிலே இந்த பாடசாலை சமூகத்தில் இருக்கின்ற ஏனைய பெற்றோர்களும் நீங்கள் பாடசாலை பக்கம் நிற்காமல் இந்த பாதிக்கப்பட்ட, தற்கொலை செய்து கொண்ட அல்லது சமூகத்தால் கொல்லப்பட்ட இந்த சிறுமியின் பக்கம் நின்று அந்த பெற்றோருக்கு உதவி செய்து இந்த சிறுமியின் மரணத்திற்கு நீதி கிடைக்க போராடுங்கள். சமூக ஊடகங்களாக நாங்களும் இந்த ஒலியினை எழுப்புவோம், இந்த சிறுமிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று.
ஆத்மசாந்தி அடைய வேண்டும் Dilshi Amshikaவின் ஆன்மா. அந்த பெற்றோருக்கு உண்மையில் மன தைரியமும் அமைதியும் கிடைக்க வேண்டும். சந்திக்கின்றேன் இன்னும் ஒரு பதிவில். விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.